மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருள் அமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறைவழி பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு, இன்று திருப்பாவை மூன்றாவது பாடல், மார்கழி 3ஆம் தேதி, எனவே மூன்றாவது பாடல். இந்த மாதம் முழுவதும் நமது ஆகாச அருளமுதம் என்கின்ற இந்த காணொலி பதிவிலே முழுக்க முழுக்க திருப்பாவை முழுவதையும் நாம் இங்கே பதிவிட்டு உங்களுக்கு கொடுத்து விட வேண்டும் என்ற நோக்கோடு இன்று மூன்றாவது பாடல். இப்பொழுது இந்த பாடலை கேளுங்கள். ஆனால் இங்கே வழங்கக்கூடிய இந்த பொருள் அனைத்துமே ஞான மார்க்க விளக்கமே, பக்தி மார்க்க விளக்கம் அல்ல. பக்தி மார்க்க விளக்கம் கொடுப்பதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். ஞான மார்க்க விளக்கம் என்பது சற்று குறைவாகவே இருக்கிறது. கொடுக்கிறார்கள் என்று சொல்லவில்லை. இந்த ஞான மார்க்க விளக்கம் நமக்கு முக்கியமாக தேவை. ஏனென்றால் நாம் மனித பிறவி எடுத்து விட்டோம். இந்த மனித உடல் மூலம் இறைவனை எப்படி உணர்வது, இறைவன் துடிப்பை எப்படி அறிவது, இறைவன் எப்படி இருக்கிறான், எங்கு இருக்கிறான், அவனுடைய உருவத்தை காண முடியுமா என்கின்ற நோக்கோடு அதை பற்றி விளக்கக்கூடியதுதான் ஞான மார்க்கம். எனவே ஞான மார்க்கம் என்கின்ற அந்த உயர்நிலையை அடைந்த ஞான பெருமக்கள் நமக்கு நிறைய கவி வழியாக, இறைக்கவி வழியாக நிறைய அர்த்தம் நிறைந்ததாக, அதாவது இறைவனோடு எப்படி இணைய வேண்டும் என்ற நிலையோடு நமக்கு நிறைய கவி புனைந்திருக்கிறார்கள். அந்த கவியின் ஒரு கவிதான் இந்த நான் விளக்கப் போகும் கவி. எனவே இது முழுக்க முழுக்க ஞானக்கவி. இந்த ஞானக்கவி ஞான மார்க்கத்திலே உங்களுக்கு வழங்க வைக்க இருக்கிறேன். எனவே இப்பொழுது நாம் இந்த கவியை கேட்போம். கவியை கேட்ட பிறகு நாம் அதற்கான பொருளை காண்போம். இப்பொழுது கேளுங்கள் இந்த கவியை.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினார். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து, ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுகட, ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுகட, பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீத்த முலை பற்றி, பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீத்த முலை பற்றி, வாங்க கூடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், வாங்க கூடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரும் பாபாய். நீங்காத செல்வம் நிறைந்தேலோரும் பாபாய்.
இந்த பாசுரத்தை கேட்டிருப்பீர்கள். இந்த பாசுரத்திலே முதல் வரி என்ன? ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி. ஓங்கி உலகளந்த என்பது இந்த பிரபஞ்சம் முழுவதும் இறைப்பொருள் நிரம்பியிருக்கிறது. அது உங்களுக்கு தெரியும். அந்த இறைப்பொருள் என்பது அணு வடிவாக இருந்து கொண்டு அந்த அணுக்கள் எல்லாம் ஒன்று கூடி மூலகங்களாகி அந்த மூலகங்கள் பல பல இணைந்து அது காட்சி பொருளாக மாறி அந்த காட்சி பொருள் நமக்கு கண்ணுக்கு தெரிகிறது. நம் உருவம் கூட பல அணுக்களின் கூட்டமைப்பு தான் என்பதை உங்களுக்கு அறிவியல் மூலம் தெரியும். பல செல்கள் கூடி அந்த செல்களில் இருக்கக்கூடிய அணுக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த உருவ அமைப்பாக இருக்கிறது. எனவே இந்த உருவ அமைப்பில் இருக்கக்கூடிய இறைவன் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நீக்கமற நிறைந்திருக்கிறான். அலையாக, வடிவாக, காட்சி பொருளாக, கோள்களாக, சூரியன் சந்திரனாக, இன்னும் பஞ்சபூதமாக நிறைய இருக்கிறது. எனவே இதை நாம் உணர்ந்து கொண்டால் இதுதான் ஓங்கி உலகளந்த என்பது. இந்த இறைப்பொருள் பிரபஞ்சம் முழுவதும் நிரம்பி இருக்கிறதாக இங்கே பொருள் கொள்ள வேண்டும். அந்த உத்தமன் என்பது இறைவன். பேர்பாடி என்பது அவனோடு இணைவது. இணைவது என்றால் எப்படி இணைவது? அதற்கான வழிகள் கீழே இருக்கிறது, பார்க்க இருக்கிறோம். நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீர் ஆடினால். அடுத்த வரி. பாவை என்பது ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பாவை என்பது மதில் என்று பொருள். இந்த பாவை மதில் என்பது எங்கே இருக்கிறது? நமது உடலிலே. நமது உடல் வழியாகத்தான் இறைவனை காண இருக்கிறோம். எனவே இந்த மதில் என்பது உச்சி. அந்த உச்சி எங்க இருக்கிறது? தலைப்பகுதி. இந்த தலைப்பகுதியிலே தான் இறைப்பொருளை உணரக்கூடிய தன்மை நமக்கு இருக்கிறது. எனவே நெற்றி புருவமும் தலை உச்சியும் தான் நமக்கு உச்சி மதிலாக இங்கே கொள்ள வேண்டும். நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீர் ஆடினால். சாற்று நீர் ஆடுவது, நீராடுதல் என்பது இங்கே தவம் ஏற்றுதல் என்று பொருள். சரியா? நீராடுதல் என்பது குளித்தல் என்று பொருள் இருந்தாலும் இங்கே ஞான மார்க்கத்திலே நீராடுதல் என்றால் இறைவனோடு இரண்டர கலத்தல். நீர் எப்படி ஒரு பொருளோடு சேரும்போது அந்த பொருளாக மாறிவிடுகிறதோ அது போல நாம் இங்கே குறிப்பிடுவது நீராடுவது என்பது இறைவனோடு சேரும்போது நாம் இறைப்பொருளாகவே மாறிவிடுகிறோம் என்பதாகத்தான் இங்கே நாம் பொருள் கொள்ள வேண்டும். சரியா? இது ஞான மார்க்க விளக்கம். அங்கே இறைவனோடு சேர்ந்தால் அந்த உத்தமன் என்ற இறைவனோடு தவம் என்கிற நிலையிலே நீர் போல ஒன்றாக சேர்ந்தால் என்ன நடக்கிறது? தீங்கின்றி நாடெல்லாம் திங்களும் மாறி பெய்து. தீங்கு என்பது என்ன? எந்தவித குற்றம். தீங்கு என்பது குற்றம். அந்த குற்றமற்ற நிலை நமக்கு மாறிவிடுகிறது. சரியா? குற்றமற்ற நிலை மாறி நாடு என்பது இங்கே எதை குறிக்கிறது? நாடு என்பது இங்கே உடலை கூட குறிக்கிறது. ஏனென்றால் அந்த நாடு என்பது இந்த உலகமாக இருந்தாலும் நாடு என்பது அந்த உலகத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் நாமும் ஒரு நாடுதான். எனவே நாடு என்பதற்கு நாடுவது என்றும் பொருள் இருக்கிறது. எனவே இந்த உடல் வழியாக இறைவனை நாடுதல் என்று கூட நாம் இங்கே பொருள் கொள்ள முடியும். அந்த குற்றமற்ற நிலையிலே இருந்து கொண்டு இறைவனையே ஒன்றாக நினைத்து குற்றமற்ற நிலையிலே எந்தவித மன கிளேசம் அன்றி இறைவனை நாடும்போது, இறைவனோடு உறவாடும் போது, தவம் என்கின்ற நிலையில உறவாடும் போது திங்கள் மும் மாறி பெய்து. திங்கள் என்பது 12, திங்கள் என்பது 12 மாதத்தை குறிக்கும். திங்கள் என்பது சந்திரனையும் குறிக்கும். எனவே இந்த சந்திரனுக்கு நான் ஏற்கனவே நிறைய விளக்கம் கொடுத்திருக்கிறேன். எனவே இந்த சந்திரன் வழியாக கூட பிறைச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய தலை உச்சியிலே இருக்கக்கூடிய பிறைச்சந்திரன் வழியாக இறைப்பொருள் என்கின்ற நிலை உருவாகி, அந்த இறைப்பொருள் என்பது நமக்கும் இறைவனுக்கும் ஒரு கவசம், அதாவது ஒரு இணைப்பு பாலமாக இருந்து கொண்டு, மும்மாரி என்பது மூன்று மாறி என்பது மூன்று நிலைகள் என்று பொருள். மாறி என்பதற்கு என்ன பொருள் என்றால் காடுகால் என்கின்ற ஒரு தமிழ்ச்சொல் இருக்கிறது. காடுகால் என்றால் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், இது முக்கியமான விஷயம். மாறி என்பது காடுகால் என்று ஒரு பொருள் இருக்கிறது. காடுகால் என்பது கொற்றவை துர்க்கை என்று பொருள் இருக்கிறது. இதற்கான பொருள் என்னவென்றால், துர்க்கை கொற்றவை என்பதற்கு என்ன பொருள் என்றால், அதாவது இருப்பு நிலையாகி இருக்கிறான் இறைவன், அது இயக்க நிலையாக மாறும்போது கொற்றவை துர்க்கை என்று சொல்லக்கூடிய அந்த இயக்க நிலையாக மாறுகிறது. நாம் பெயர் வெவ்வேறாக கொடுத்திருந்தாலும் அந்நிலை வந்து நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். அது இயக்க நிலையை குறிப்பதற்காக நாம் ஒவ்வொரு வெவ்வேறு பெயரை வழங்கியிருக்கிறோம். நதிகள் வெவ்வேறு நதியாக இருந்தாலும் கங்கா, யமுனா, சரஸ்வதி என்று பல பெயர்களை இட்டிருக்கிறோம். ஆனால் அங்கு இருப்பது என்ன? அசையும் நிலையில் உள்ள நீர். அது போலத்தான் இங்கே இந்த மாரி என்பதற்கு மழை என்பதற்கு மழை என்று சொல்லலாம், மேகம் என்று சொல்லலாம், நிறைய பொருள் இருக்கிறது. இதில் காடுகாடு என்ற பொருளும் இருக்கிறது. இதற்கு துர்க்கை கொற்றவை என்று பெயர் பொருள் இருக்கிறது. எனவே இங்கே இயக்கப் பொருளாக நான் எடுத்துக்கொண்டேன். எனவே இந்த இயக்கப் பொருள் என்பதுதான் இங்கே ஞான மார்க்கமாக விளக்கம் கொடுக்கிறது. எனவே திங்கள் மும்மாரி பெய்து, மும்மாரி என்பது மாறி என்பது அந்த இயக்கப்பொருள் எப்படி மாறுகிறது என்றால், மாறி என்பது கொற்றவை என்று, மும்மாரி என்றால் என்ன பொருள்? இங்கே மும்மாரி என்பது இயக்கப்பொருள் நமக்கு மூன்று நிலையாக மாறுகிறது. எப்படி? அந்த தவம் ஏற்றும்போது அந்த பிராணக்காற்று நிலை மாறுகிறது. நிலை மாறும்போது ஒரு நிலையிலே இந்த பிராணக்காற்று நமக்கு ஓடுவதே தெரியாது. அது தவம் ஏற்றும் போது உங்களுக்கு தெரியும். அது போலத்தான் இந்த இயக்க நிலையானது காற்றின் வழியாக உள்ளே செல்கிறது. செல்லும்போது வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய நிலையிலே சென்று கொண்டு சுழுமுனை நாடி அது மூன்றும் சேர்ந்துதான் இங்கே என்ன செய்கிறது? இயக்க நிலை, இயக்க நிலை இருப்பு நிலையாக மாறி அசைவு பெற்று இந்த அசைவின் மூலம் நமக்கு இந்த பிரபஞ்சம் இயங்குகிறது. இந்த பிரபஞ்ச இயக்கத்தின் மூலம் காற்று நிலை உருவாகிறது. அந்த காற்று நிலை உருவாகும் போது, அதாவது இந்த விண்ணுக்கு அடுத்த நிலை காற்று நிலை, அந்த காற்று நிலை உருவாகும் போது உயிர்நிலை தோற்றுவிக்கப்படுகிறது. அந்த உயிர்நிலை தோற்றுவிக்கும் போது இந்த உயிர்நிலைக்கு தேவையான காற்று நமக்கு உள்ளே செல்கிறது. அப்பொழுது சாதாரண காற்று உள்ளே செல்லும் போது அது உயிரை வாழ வைக்கிறது. இறைக்காற்று உள்ளே செல்லும் போது இறைவனை உணர வைக்கிறது. புரிகிறதா? இறைவனை உணர வைக்கக்கூடிய நிலையிலே இந்த இறைக்காற்று உள்ளே செல்கிறது, பிராணக்காற்று. அதுதான் மும்மாறி, வடகலை, இடகலை, சுழுமுனை என்று சொல்லக்கூடிய மூன்று நிலைகளில் இருக்கக்கூடிய நிலைகள் தான் இங்கே மும்மாறி. மும்மாறி பெய்து என்ன செய்கிறது? தீங்கின் நாடகம் திங்களும் மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னலோடு ஊடுகையல் உகல. ஓங்கு பெரும் சென்னல், பெரும் சென்னல் என்பது என்ன? சென்னல் என்பது நெல் என்பதற்கு இங்கே வரி என்று பொருள் இருக்கிறது. வரி என்றால் என்ன? கூத்து. சிவந்த கூத்து என்றால், அதாவது சிவந்த கூத்து என்பது நெற்றி புருவத்திலே இருக்கக்கூடிய இந்த நிலை தவம் ஏற்றும் போது நடைபெறுகிறது. இந்த வடகலை இடகலை சுழுமுனை இந்த நிலை ஏற்படும் போது திங்கள் என்று சொல்லக்கூடிய பிறைச்சந்திரன் அதுவும் இணைந்து இது ஒரு இணைப்பு நிலை, ஒன்றோடு ஒன்று இணைந்த நிலை, இன்டர்லிங்க் என்று கூட சொல்லலாம். எனவே ஒன்றோடு ஒன்று இணைந்து கோர்வையாக செயல்படும் போது அதன் வழியாக ஒரு கூத்து, இறை கூத்து நடைபெறுகிறது. சிவந்த கூத்து. சிவந்த நெல் என்பதற்கு இங்கே நிறைய பொருள் இருக்கிறது. அந்த கவசம் என்கிறது என்ற பொருள் இருக்கிறது, கல் என்ற பொருள் இருக்கிறது, நிறைய பொருள் இருக்கிறது நண்பர்களே. எனவே இந்த கூத்து என்ற சிவந்த கூத்து என்றால் சிவ ஒளிப்பிழம்பாய் இருக்கக்கூடிய இறைப்பொருள் நெற்றி புருவத்திலே நடனம் நடைபெறுகிறது. அதுதான் ஓங்கு சென்னலோடு ஊடுகையில் உகல. அதாவது ஊடுகையில், ஊடு என்பது இரண்டு, இரண்டாகிறது. ஊடு என்பது ஊடு பெயர் சொன்னோம் இல்லையா, ஒன்றுக்கு மேற்பட்டது இரண்டு. என்ன நடக்கிறது? அந்த ஒளிபெருந்திய வெப்பத்தோடு கயல் என்பது இங்கே புருவம், நெற்றி கண் புருவம். அந்த கண் புருவத்தில் கண் புருவம் என்று சொல்லக்கூடிய நெற்றி புருவத்திலே உகல ஊடுகையல் உகல என்றால் சிவந்த ஒளி பிழம்பாய் இறைவன் இங்கே இருந்து காட்சி தந்து கொண்டு, உகல என்பது குதித்தல், மகிழ்தல், மிகுதல், மகிழ்ச்சி மிகுதல் என்று பொருள். அதாவது குதித்தல் என்றால் நடனம் ஆடுதல். சரியா? இந்த நடனத்தை தான் உகல என்கிறார். உகல பூங்கோவலை போதில் பொறிவண்டு கண்படுப்ப. பூங்கோவலை, பூங்கோவலை என்பது என்ன? பூங்கோலை என்பது தலை உச்சியில இருக்கக்கூடிய கோவலை மலர், தாமரை மலர். அந்த தாமரை மலர் என்பது மொட்டு மலர்கிறது. இந்த நடன நிகழ்ச்சியிலே தவமேற்றும் போது அந்த காற்றின் வழியாக அந்த திங்கள் என்று சொல்லக்கூடிய பிறைச்சந்திரனோடு கூட்டு சேர்ந்து அங்கே இயங்கிக் கொண்டிருக்கும் அந்த நிலையிலே இப்பொழுது அமுதம் சுரக்கும் நிலை. அந்த அமுதம் சுரக்கும் நிலை தவம் சித்தி பெற்று தவ நிலை மிகுந்த உச்சாடனம், தவ உச்சாடனம் என்பது மிகுந்த வலிமை பெற்ற நிலையிலே தவம் மிக பயிற்சியோடு நடக்கும்போது அங்கே அமுதம் சுரக்கிறது. அப்பொழுது அந்த ஆயிரம் இதழ் தாமரை என்று சொல்லக்கூடிய தலை உச்சியிலே உள்ள குவளை மலர் மலர்கிறது. மலரும் போது பொறிவண்டு என்பது அங்கே என்ன சொல்லப்படுகிறது என்றால் ஆனந்த பெருநிலை என்கின்ற பெருநிலை ஏற்படுகிறது. அப்பொழுது அந்த அமுதம் சுரக்கும் நிலை, அந்த அமுதம் சுரக்கும் நிலை நமக்கு பேரானந்தம் என்று சொல்லக்கூடிய பெருங்களிப்பு நிலையை நமக்கு தருகிறது. இந்த நிலையை நாம் உணர வேண்டும் என்றால் சொன்னால் புரியாது, பிறர் சொன்னாலும் புரியாது, நீங்கள் அனுபவித்தால் மட்டுமே உணர முடியும். இது ஒரு அனுபவ நிலை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பொறிவண்டு கண் படுப்ப, கண் படுப்ப, படு என்றால் இங்கே கல் தேன் என்று பெயர். கண் என்பது நெற்றிக்கண். எனவே இந்த நெற்றிக்கண் வழியாக இறைப்பொருள் நடனமாடி தலையை உச்சிக்கு சென்று அங்கே கண் படுப்ப, படு என்பது இங்கே கல் என்று சொல்லக்கூடிய மயக்க நிலை. இது இறை மயக்க நிலை. சரியா? தேங்காத புக்கிருந்து சீர்த்த முறை பற்றி, தேங்காத புக்கிருந்து என்றால் இந்த அமுதமானது தேங்கவே தேங்கவே தேங்காது. அதாவது தவம் உச்ச நிலை வரும்போது உங்களுக்கு ஒரு இந்த பேரானந்த பெருங்களிப்பு என்ற நிலை அமுதம் சுரக்கும் போது உங்களுக்கு இந்த பேரானந்த பெருங்களிப்பு உங்களுக்கு தோன்றும். தோன்றும் போது அங்கே என்ன நடக்கிறது? தேங்காத புக்கிருந்து சீர்த்த முறை பற்றி என்றால் அமுதம் சுரக்கக்கூடிய நிலைதான் சீர்த்த முறை என்கிறார்கள் இங்கே. எனவே அந்த அமுத ஊற்றுக்கண் தான் இங்கே சீர்த்த முறை என்பது பொருள். புக்கு என்பது உள்ளே, இது உள்ளே இருந்து, எங்கே இருந்து? இந்த தலை உச்சியின் உள்ளே இருந்து அந்த ஊற்றுக்கண்ணாகிய அமுதம் சுரக்கக்கூடிய ஊற்றுக்கண் சுரக்கிறது. தாமரை இதழ் மொட்டு விரிகிறது என்பதாக பொருள் கொண்டும். வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். வாங்க குடம் என்பது என்ன? வாங்க குடம் என்பது தங்கக்குடம். அப்பொழுது இறைவன் தங்க நிறமாக ஜொலிக்கிறான். சரியா? தங்க நிறமாக ஒளிப்படமாக ஜொலிக்கிறான். அந்த தங்க நிறமாக ஜொலிக்கும் போது நமது உடலும் தங்க நிறமாக மாறிவிடுகிறது. இதுதான் இங்கே பொருள். வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் என்றால் இங்கே இந்த அமுதம் சுரக்கக்கூடிய நிலையில் இருந்து கொண்டு அந்த இயக்க பொருள் நம்ம இயக்கிக் கொண்டிருக்கிறது. அது மிகப்பெரிய ஒரு நிலையை நமக்கு வழங்குகிறது. பேரானந்தம் என்று சொல்லக்கூடிய பெருங்களிப்பு நிலையை நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறதாக இங்கே நாம் பொருள் கொள்ள வேண்டும் நண்பர்களே. நீங்காத செல்வம் நிறைந்த இலர் என்பாவாய். இதுதான் நீங்காத செல்வம். நாம் சேர்த்து வைக்கும் பொருட்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கிவிடும். எப்படியும் அந்த பொருட்செல்வம் என்பது நிற்காத நிலையிலே சென்றுவிடும். ஆனால் அருட்செல்வம் என்று சொல்லக்கூடிய நாம் இந்த இறைவனோடு இணையும் போது அந்த செல்வம் நாம் இருக்கும் வரை நம்மை விட்டு அகலவே அகலாது, நம்மை மகிழ்வித்துக் கொண்டிருக்கும். இந்த பொருட்செல்வம் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய இன்பம் எல்லாம் தற்காலிகமானது, நிரந்தரமற்றது. அந்த நிரந்தரமற்ற உலகியலில் உழன்று அந்த உலகிலே உழல்வதன் மூலம்தான் நமக்கு துன்ப நிலை ஏற்படுகிறது. அந்த உலகியலில் வாழ்வதற்கு பொருட்செல்வம் தேவைதான். ஆனால் அதற்காக பொருள் பொருள் என்று சென்று அலைந்து கொண்டே இருந்தால் நமக்கு ஒவ்வொரு நிலையிலே அது சலிப்பு தட்டி அதன் மூலம் நமக்கு ஒரு விரக்தி ஏற்பட்டுவிடும்.
சரியா? எனவே இந்த பொருட்செல்வம் சேரும்போது நமக்கு அகந்தை என்ற நிலை ஏற்படுகிறது. ஆனால் இந்த அருட்செல்வம் இருக்கிறதே, அந்த அருட்செல்வம் உள்ளே வரும்போது நமக்கு அகந்தை நீங்கி அன்பு, கருணை, ஜீவ இரக்கம் நன்றாக உள்ளே இயங்கிக் கொண்டிருக்கும். அது மட்டுமல்ல நண்பர்களே, உடல், மனம், உயிர் என்று சொல்லக்கூடிய நிலையிலே நல்ல சிறப்பான நிலையிலே உடல் இயங்கும். உடல் இயங்கும் போது நமக்கு ஞான அறிவு என்று சொல்லக்கூடிய பேரானந்த பெருங்களிப்பு உண்டாகும். பேரானந்த பெருங்களிப்பு மட்டுமல்ல, இந்த தவம் ஏற்றும் போது, தவம் உச்சம் வரும்போது நன்றாக பயிற்சி. தவம் என்பது இன்று ஆரம்பித்து நாளை நடப்பதல்ல, இது ஒரு நீண்ட நெடிய பயிற்சி. இந்த நீண்ட நெடிய பயிற்சி மூலம் நமக்கு அமுதம் சுரக்கும் நிலை வந்துவிட்டால், அந்த அமுதம் சுரக்கும் நிலை வந்துவிட்டால் வள்ளல் பெருமான் அடைந்த நிலையை அனைவரும் அடைய முடியும். வள்ளல் பெருமானும் நம்மை போன்ற ஒரு மனிதராக பிறந்து இறைத்தன்மை அடைந்த ஒரு மகான். எனவே அதுபோல நாமும் அடையலாம். நாம் ஏன் அடைய முடியவில்லை என்றால் அவருக்கு இருந்த அந்த மன உறுதி, அந்த நிலை நமக்கு இல்லை என்பதை இங்கே பொருள் கொள்ள வேண்டும். நாமும் அந்த வழியிலே நெறியிலே இருந்து மன உறுதியோடு செயல்பட்டு தவம் என்கிற நிலையிலே சென்றால் அந்த நிலையை நாம் அடைய முடியும். அதைத்தான் ஆண்டாள் பெருந்தகை இங்கே அற்புதமாக இந்த கவி மூலம் கூறியிருக்கிறார். எனவே இந்த ஞான மார்க்கத்தை விளங்கிக் கொண்ட அன்பர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக் கொள்கிறேன், நான் ஞான மார்க்க விளக்கம் மட்டுமே கொடுப்பேன். பக்தி மார்க்கம் விளக்கம் கொடுப்பதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். எனவே ஞான மார்க்க விளக்கம் என்பது நமக்கு ஒரு தேவையான கல்வி நண்பர்களே. பக்தி மார்க்கம் தேவைதான். அதற்காக நாம் அங்கே மூழ்கிவிட்டால் இந்த ஞான மார்க்க விளக்கம் பெறுவது என்பது ஒரு கடினமான செயலாக ஆகிவிடும் என்ற காரணத்தினாலே உங்களுக்கு ஞான மார்க்கத்தை வழங்குகிறேன். எனவே பக்தி மார்க்கம் சென்று அதன் வழியாக ஞான மார்க்கம் வரும்படி உங்கள் அனைவரையும் தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு, அப்பொழுதுதான் இறைப்பொருளை உணர முடியும். இறைவன் எப்படி இருக்கிறான், இறைவனுடைய சுரூபம் என்ன, அவனுடைய நிலை என்ன என்பதை பற்றி நீங்கள் அறிய வேண்டும் என்றால் ஞான மார்க்க விளக்கம் என்ற சொல் ஞான மார்க்கத்தை தான் அடைந்து தீர வேண்டும். ஞான மார்க்கத்தை அடைந்த பெரும் ஞானிகள் தான் நமக்கு இது போல விளக்கம் கொடுக்க முடியும். எனவே ஆண்டாள் ஒரு பெரிய ஞானமார்க்கி. இந்த ஞானமார்க்கி கூறிய வழியை பின்பற்றி அந்த வழியிலே இறைவனோடு இணைவோம் என்று கூறி உங்களோடு இதுவரை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே, நன்றி.